ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. இன்னைக்கு டைட்டில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. சிக்கனத்தை பற்றி யூடியூப்ல வர வீடியோஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் பிளேலிஸ்ட்டில் உள்ள வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு சிக்கனத்தை பற்றி நிறையா பேர் வந்து வீடியோஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதாவது சிக்கனத்தை பற்றினா சேமிப்பு, வீட்டில் உள்ள பெண்கள் இல்லத்தரசிகள் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய பேர் இல்லத்தரசிகளே வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது எல்லாமே நமக்கு செட் ஆகுமா, இந்த வீடியோலாம் பார்த்து நம்ம சேமிக்கிறது நமக்கு வந்து செட் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதாவது என்னுடைய கருத்து என்ன அப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச நிறைய சகோதரிகளே சிக்கனத்தை பற்றி நிறைய வீடியோஸ், அதாவது சேவிங்ஸ் சேமிப்பை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே செட் ஆகும் அப்படின்னு நாம் எடுத்துக்க கூடாது. அதுக்காக அது யாருக்குமே வந்து யூஸ் ஆகாது அப்படின்னும் அர்த்தம் கிடையாது. அதில் அவங்களோட பர்சனலாக அவங்க அனுபவத்தை வச்சு அவங்க வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சம்பளம், அதாவது அவங்களோட வருமானம் எவ்வளவு, அவங்களோட கடன் பிரச்சனைகள், வீட்டு செலவு, இது எல்லாம் எவ்வளவு, அது எல்லாம் பொறுத்து ஒரு ஒருத்தருக்கும் கண்டிப்பாக மாறுபடும். இதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்து நம்ம அவங்க சொல்கிற ஏதாச்சும் ஒரு கருத்தை பிடிச்சிக்கிட்டு, ஏதாச்சும் ஒரு சேமிப்பை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அதில் பிடிவாதமாக அதைய எடுத்து வச்சு சேவிங்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஸ்டின் மார்க் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஏதாச்சும் ஒரு டிப்ஸு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அவங்களோட வருமானம் இதுக்கு ஆப்டாக நம்மளோடதும் வந்து அப்படியே ஆப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க சொல்கிறத அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட அனுபவத்தை அவங்க ஷேர் பண்ணுறாங்க, அதுலேருந்து நம்ம என்னெல்லாம் எடுத்துக்க முடியும், என்னெல்லாம் வந்து நமக்கு வந்து அது ஒத்து வரும் அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்த்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இதனால் பார்த்துட்டிங்கன்னா யூடியூப்பில் வர அந்த சிக்கனம் சேமிப்பு பற்றின வீடியோ எல்லாமே யாரும் பார்க்கக்கூடாது, தவறு அப்படின்னு நான் சொல்ல வரல. எதேதோ வீடியோஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. இவங்க வந்து சேமிப்பு பற்றி வீடியோ கொடுத்துட்டு இருக்காங்க. அது ரொம்பவே நல்ல விஷயங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் கூட. இப்போ இந்த காலத்துலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க படிப்பு செலவு அது இதுன்னு சேமிப்பே பண்ணவே முடிய மாட்டேங்குது.
இதில் அவங்க சொல்கிற விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்க எடுத்து வைக்கிறாங்க, நம்ம அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு யோசிக்காமல் நம்மளோட வருமானம் என்ன, அவங்களோட வருமானத்துக்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதுல ஏதாச்சும் ஒன்று நமக்கு ஆப்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நாம் யோசனை பண்ணி அதை நாம் உள் வாங்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அவ்வளோதான். இதே மாதிரி நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேமிப்பு வீடியோ எல்லாம் பார்த்து அதில் அவங்க சொல்ல வர கருத்தில் நம்மளுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு யோசனை பண்ணி நான் எடுத்து நான் கூட வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். அதாவது அவங்க ஃபுல்லாக அவங்க சொல்கிற மொத்த விஷயத்தையும் போட்டு மனசுக்குள்ளே குழப்பிக்காம அவங்க வீடியோவில் அவங்க சொல்கிற விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயன் தராது, அவங்க சொல்கிறது எதுவுமே பயன் தராதுன்னு நான் சொல்ல வரல. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஆப்டாக இருக்குதா அப்படிங்கிறத நம்மளுமே வந்து யோசனை பண்ணி பார்த்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து யாரையும் குறை சொல்கிறதோ தப்பாக சொல்கிறதோ இல்லை, சரியான முறையில் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்குமே எங்களுக்கு ஒரு தொடர்ந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங். Thank you.